Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வங்கிகளில் யார் யாரெல்லாம் நகைக்கடன் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லோன் கட்ட முடியாமல், இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான தகவலாக ஆர்பிஐலேயே நமக்கு இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன தெரியப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வழங்கும் நிதி நிறுவனங்களில் நகைக்கடன் வாங்கியவர்கள் முழு தொகையும் செலுத்த முடியாமல் வட்டியை மட்டும் செலுத்தி வந்து அசலை கட்ட முடியாமல் நகையை மீட்க முடியாத நிலை இருந்து வந்த நிலையில் அவர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகையை இந்திய ரிசர்வ் வங்கி கொண்டு வர உள்ளது. இந்த புதிய சலுகையின்படி வீடு வாகன கடன் போலவே இஎம்ஐ எனப்படும் மாத தவணை முறை விரைவில் நகைக்கடனுக்கும் கொண்டு வரப்பட உள்ளது. நகைக்கடனில் வட்டி மற்றும் அசலை கணக்கிட்டு இஎம்ஐயில், அதாவது மாத தவணைகளில் திருப்பி செலுத்தும் வசதியை ஏற்படுத்த வங்கிகள், தங்க நகைக்கடன் நிறுவனங்கள் தயாராகி வருகின்றன. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இஎம்ஐ மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நகை கடனாக இருக்கட்டும், வீடு கடனாக இருக்கட்டும், ஸோ அனைத்து விதமான கடனையும் வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐ மூலியமாக மாதம் மாதம் தவணை முறையில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கொண்டு வர போகிறதாகவும் நமக்கு ஒரு புதிய தகவல் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. தங்க நகைகள் மீதான கடன் வணிகத்தில் உள்ள குறைபாடுகள், நடைபெறும் மோசடிகள் குறித்து ரிசர்வ் வங்கி அண்மையில் கவலை தெரிவித்தது. இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் 30ஆம் தேதி இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கையில் தங்க நகை கடன் தொகை, நகை மதிப்பீடு, வெளிப்படைத்தன்மை, நம் நகைக்கு நகை ஏலத்தில் இணையான கடன் தொகை விகிதம், ஒரே அடமான கடன் மீது கூடுதல் கடன் ஆகியவற்றில் பல குறைபாடுகள் தெரிய வந்திருப்பதாக அதில் கூறப்பட்டது. இந்த புதிய முறையின் கீழ் நகைக்கடன் பெற்றவர்கள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதாந்திர தவணைகளில், அதாவது இஎம்ஐ காலத்தின் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும். தங்க கடன்களை டேர்ம் லோன்களாக வழங்குவது குறித்து வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வழங்கும் நிதி நிறுவனங்கள் ஆலோசித்து வந்தன. இதனைத் தொடர்ந்து நகைக்கடன் வணிகத்தில் புதிய வசதியாக இஎம்ஐ திட்டத்தை அறிமுகம் செய்ய வங்கிகள், நகைக்கடன் நிறுவனங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன. இதன்படி பெறப்படும் நகைக்கடனுக்கு வட்டியை மட்டும் கட்டாமல் குறிப்பிட்ட காலத்தை தேர்வு செய்து வீடு, வாகன கடன் போல அசலில் குறிப்பிட்ட தொகையும் சேர்த்து மாத தவணையில் கட்டலாம். இதனால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் நகைக்கடன் அடைவதுடன் அசலை கட்ட முடியாமல் நகைகள் ஏலம் விடப்படுவது தவிர்க்கப்படும் என்பதால் வாடிக்கையாளர்களுக்கு நன்மை ஏற்படும். இதன் மூலம் நகைக்கடன் வாங்கியவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வட்டியை கட்டிட்டு அசலில் விட்டுருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த நகையை வந்து பார்த்திங்கன்னா மீட்க முடியாமல் ஸோ அந்த நகையை பேங்கில் வந்து ஏலத்தில் விட்டுருவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு அது வந்து ரொம்பவே ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த இஎம்ஐங்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அசலையும் வட்டியும் சமமாக அந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த நல்ல தகவலை, ஒரு மகிழ்ச்சியான தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.